ஒரு கடிதம் கொண்ட வாசிக்கிறேன் அந்த கடிதத்தை பாருங்கள் அது லெட்டர் ஹெட்டில் இல்லை அந்த கடிதம் வந்து லெட்டர் ஹெட்டில் இல்லை வெறும் பேப்பரில் தான் இருக்குது வெயிட் அதை நான் உங்களுக்கு ஆடி ரெண்ட சொல்லி இல்லை டேங்க் இந்த இருக்குது ரைட் அதை நான் வாசிக்கிறேன் எனது இல்லை ஜேடிஎச் இபி ஜென்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் போதனா வைத்தியசாலை யாழ்ப்பாணம் வளமையாக நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்து லெட்டர் கொடுக்க லெட்டர் ஐட்டில் தானே கொடுக்கணும் நாங்கள் ஐயா ஏன் நீங்கள் லெட்டர் ஹெட்டில் கொடுக்கல பார்ப்போம் ரெண்டாவது எழுதி இருக்கிறது வந்து வைத்தியர் வேணா நாகநாதன் போதனா வைத்தியசாலை ஜால்பணம் இப்போ இப்போ அவரங்க வேர்க் பண்ணி கொண்டிருக்கார் நாகநாத டாக்டர் விளக்கம் கோரலை சிஜி விளக்கம் கோரல் கோரல் நினைச்சேன் விளக்கம் கோரல் இந்த அதை பற்றி கேட்ட பிள்ளையாக போயிடும் நாங்கள் ஜாலி பண்ண தமிழர் ോയായവരും മുൻ അംഗീകാരം ഇൻവർ എവരുമ അത് അവരുടെ അടങ്ങും സുതാരം തമിഴ് പോലെ நிர்வாக அலுவல்களுடன் சம்பந்தப்பட்ட தின கருதும் விடயங்கள் பற்றி நிர்வாக அலுவல்களுடன் சம்பந்தப்பட்ட தின விடயம் கருதங்கள் பற்றி வெளியிடலும் அதே போன்று இலத்திரியல் இலத்திரணியல் தொடர்பு சாதனங்கள் மூலம் சொற்பொழி உரைகளை நிகழ்த்ததும் ஓகே அப்போ ஐயா மாற்றி தியார் சுகம் வெளியிருக்கிற யார்டு பார்ப்போமா பகிரங்கமாக அபிப்பிராய தெரித்தலும் குற்றமாக கருதப்படுகிறது ஓகே அப்போ இது எல்லாருக்குமே பொருந்தும் அதாவது வந்து அரசு அலுவலர் வெறும் என்றால் ஐயாக்கும் பொருந்தும் இது மேற்படி நடைமுறை இப்படி தான் பொல்லு கொடுத்து அடிவன்றது தும்பு கடை கொடுத்த அடிவன்றது பிரச்சனை மேற்படி நடைமுறைகளை பின்பற்றாது ஜால் போதனா வைத்தியசாலையில் வைத்தியராக கடமையாற்றும் தாங்கள் இலத்தின இலத்திரணியல் தொடர்பு சாதனங்களின் ஊடாக சமூக வலைத்தளங்கள் தொடர்ச்சியாக ஜால் போதனா வைத்தியசாலை நிர்வாகம் பற்றியும் அங்கு கடமையாற்றும் ஊழியர்கள் பற்றியும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் பற்றியும் தரக்குறைவாகவும் உறுதிப்படுத்தும் வகையிலும் தகவல்களை வெளியிட்டீர்கள் ஓகே இவ்வாறு தாபன விதிக்கோயின் அத்தியாயத்தின் பதினேழு அமைய குற்றம் என குறிப்பிடப்பட்ட விடயம் தொடர்பாக தாங்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றமைக்காக ஏன் தங்களை ஒழுக்காடு நடவடிக்கை ஒன்றுக்கு உட்படுத்த முடியாது என்பதனை இக்கடிதம் கிடைத்து மூன்று நாட்கள் எழுத்து மூலம் அறியுமாறு கோரப்படுவீர்கள் பயணஞ்சாந்தியிடம் நேற்று கொடுத்திருக்கிறார் பணிப்பாளர் போதனா வைத்தியசாலை ஜாபம் அவருக்கு பேர் கூட இல்லை அதில் சீல் அடிச்சிருக்காரு டாக்டர் சி சத்யமூர்த்தி டிரெக்டர் டிஜி ஹாஸ்பிட்டல் ஜெஃப்னா ஐயா நீங்களே வடிவான ஒரு பொல் நம்பர் தந்துட்டீங்க எனக்கு தெரிய எங்கள்ட இ கோட் சொல்றது மீடியாவுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது வந்து செக்ரட்டரி மட்டும்தான் கொடுக்கலாம் ஓகே ஆனால் எங்களோட கன்ஸ்டியூஷன் சொல்றது அதாவது எங்கள்ட்டு சொல்றது அரசியல் அமைப்பு சொல்லுது எல்லாருக்குமே கருத்து சுதந்திரம் இருக்கண்டு அப்போ இப்போ ஈ கோட் பெருசாக கருத்து கன்ஸ்டியூஷன் பெருசாண்டு பார்த்தா கன்ஸ்டியூஷன் தான் பேசிக் ஃபண்டமெண்டல் எங்கண்ட எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறாண்டு ஸோ கன்ஸ்டியூஷன் அடிப்படையில் வந்து இவர் சுட்டு குற்றம் செய்யலை முதலாவது ரெண்டாவது இது சம்பந்தமாக டாக்டர் மணிதீபன் டாக்டர் ஆதித்தன் போன்றவர்கள் வந்து தங்களுக்கு முன்னால ஒரு வீடியோ எடுத்தபடி நான் பார்த்தேன் நான் அதில் போதனா வைத்தியசாலையில் நடக்குற அதாவது நீங்க ஒரு முறை ஒரு ஒரு அடிக்கொண்டு போட்டிருந்த நீங்கள் போதனா வைத்தியசாலை வந்து நல்லா தான் இயங்கி இருக்குது ஒரு நாளைக்கு ஐயாயிரம் டாக்டர்ஸ் மாதிரி நீங்களே பாக்குற மாதிரி இல்ல இல்ல உங்களோட டாக்டர்ஸ் வச்சு நீங்கள் எந்த டாக்டர்ஸ் பார்த்து கொன்ற மாதிரியும் நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று நீங்களே கொடுத்து டாக்டர் மணிதீபன் மற்றது டாக்டர் இளங்கோவை கொண்டு வந்து டாக்டர் ஆதித்தனையும் மற்றது உங்களோட எம்ஓ பிளானிங் ஒரு டிபியூட்டி டிரெக்டர்னு சொல்லி நீங்கள் சீல் ஒன்று தெரியுங்களே டாக்டர் நித்யானந்தாவை கொண்டு வந்து நீங்கள் ஒரு ஒரு மீடியா ப்ரீஃப் ஒன்று கொடுத்துருங்க அது தவிர சம்பந்தப்பட்ட சட்ட வைத்திய அதிகாரி கூட மீடியா ப்ரீஃபுக்கு போய் கொடுத்துருக்கிறார் ஓகே அது தவிர கனவேர் வந்து பேஸ்புக்கல வந்து பனை ஏறி தமன்னாவை பார்த்த பரதேசியளுக்காக நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறோம்னு சொல்லி ஒரு டாக்டர் தவிர அப்படி என்று சொன்னால் நீங்கள் இனிமேல் பெண்களுடன் உடலரவு கொண்டு போட்டு கரைக்கலைப்புக்கு வாங்கோ அப்போது நாங்கள் பார்த்துக் கொள்றேன் அந்த ஸ்கிரீன்ஷாட்டும் இருக்க நினைக்கிறேன் ஒரு கார்டியாலஜிஸ்ட் அப்போ அப்படியா நாக்கள் வந்து ஃபேஸ்புக்கில் மற்றது இலத்திரணில் ஊடகங்களுக்குல மற்றது ஐயா வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்களே நீங்கள் டான் டிவிக்கு ப்ரோக்ராம் கொடுத்துருக்குறீங்க அது தவிர எங்களோட பிடிஆர்டி உட்பட சம்பந்தப்பட்ட இருபத்தி வைத்தியர்கள் வைத்தியர்களுக்கான பேர் எழுதி வாய்த்திருக்கிறார்கள் சில விஷயங்களை வந்து மீடியாவுக்கு முன்னால இதை நான் கேட்ட நான் என்னோட செக்ரெட்டரி ஹெல்த் செக்ரெட்டரி சார் எனக்கு ஆக்ஷன் எடுக்கிறேன்டா நீங்கள் எல்லாருக்கும் எதிராக ஆக்ஷன் எடுக்க தடை வேணும் ஓ அது பிரச்சினையா அப்போ நாங்கள் அதுக்கு ஆக்ஷன் எடுக்க மாட்டோம்னு சொன்னவர் செக்ரட்டரி சார் அது வாய்ஸ் ரெக்கார்டிங்கும் என்னட இருக்கு இப்ப நீங்க நாகநாதனை மட்டும் ஏன் திருப்பி வேலை போட்டு பிடிக்கிறீங்கன்றது எனக்கு விலங்கில மேபி உங்களுக்கு இனத்து வசமோ அல்லது எங்களுடைய தமிழ் இனத்துக்குள்ள போயிருந்து பாடுபாடு இருக்குதானே அப்படியானது என்று சொல்லி அவர் ஒரு சிதப்பாக்கங்களை கதைக்கணும் எனக்கு என்ன டவுட் என்றால் உங்களுக்கு எதிராக இக்கோட்டை நீங்க ஒரு கடிதம் ஒன்று எழுதி கொள்ளுங்க வைத்தியர் சத்யமுத்தியன் ஆகிறான் நான் ஏன் எனக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க என்பதை நடவடிக்கை எடுக்க என்பதை தாங்கள் எனக்கு உடனடியாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்றேன் உங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதிய வச்சுக்கொள்ளுங்க இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால் உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா டாக்டர்ஸும் போய் மீடியாவுக்கு முன்னால் ப்ரீஃப் பண்ணலாம் நீங்களே கூட்டிக் கொண்டு மீடியாவுக்கு வச்சு ப்ரீஃப் கொடுப்பீங்க டாக்டர் இளங்கோ டாக்டர் மணிதீமன் இவரைக்கெல்லாம் நீங்கள் ஏன் ஆக்ஷன் எடுக்கல அப்போ நீங்கள் உங்களுக்கே எவ்வளாங்குறது நீங்கள் ஒரு ஜெனுவினான ஆள் இல்லை நீங்கள் ப வாங்க செய்கிறீங்க ரெண்டு நாகநாதனே டாக்டர் ஜெயக்குமார் சார் அப்படி எத்தனையோ பேர் பீடியாட்டிக் கன்சல்டன்ட் கார்டியாலஜிஸ்ட் அப்படி எல்லாரையும் படி வாங்கின மாதிரி இப்போ உங்களோட இது வந்து இப்போ என்னென்றால் நீங்கள் ஒரு சம்மந்தப்பட்ட தானா கிருஷ்ணா என்ற ஒரு ஒரு நோயாளியை கூப்பிட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் வெருட்டி கூத்தடிச்சிட்டு அக்கார்டிங்கெல்லாம் வழியால் போய்கொண்டுருக்கு இப்போ எனக்கு என்ன கேள்வி என்றா சார் நீங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி படித்து வந்து நீங்களே எனக்கு தெரியும் உங்களோட பட்மேட்ஸ் என்ன சொன்ன வேண்டுன்னு நான் சொல்லுவேன் உங்களை பற்றி நான் கதைக்க விரும்பலை ஆனால் இப்போ எனக்கு என்ன டவுட் என்றால் நீங்கள் எப்படி இந்த கடிதத்தை இவருக்கு மட்டும் அடிக்கலாம் என்று தான் அந்த கடிதத்துக்குரிய பதிலை நானே எழுதி அவருக்கு கொடுக்குறேன் அவர் சைன் பண்ணி உங்களுக்கு தருவார் சரிதானே இப்போ நாங்கள் உங்களுக்கு எதிராக செக்ரட்டரிக்கு ஒரு கடிதம் ஒன்று அடிக்கிறோம் சார் அதோட ஒரு சம்பந்தப்பட்ட வைத்திய சட்ட வைத்திய அதிகாரி சம்பந்தமாகவும் நான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அது ரெக்கார்டிங் இருக்கு மேலால சாட மாடியா போறன் வேற ஒன்றும் போடையில சார் குட் ஆஃப்டர் நான் அர்ச்சனா இருக்கிறேன் சார் கைக்கலாமா சார் ஒரு டென் நிமிஷம் எப்படி இருக்கிறீங்க

லீக் பண்ணிட்ட சார் உங்களுக்கு நான் அனுப்பி விட்டேனா அந்த வாட்ஸ்அப் அந்த ஸ்கிரீன்ஷாட் என்னோட இருக்கு என்னடா கொஞ்சம் ஐடி தெரிஞ்சவனோட கலக்குறீங்க நினைக்கிறேன் அப்போ நீங்களே நான் சம்மந்தப்பட்ட சட்ட வைத்திய அதிகாரி சம்பந்தமான ஒரு ரெக்கார்டிங்கை தர நீங்களே உங்களோடய குரூப்பில் போட்டுட்டு இப்போது அது சம்பந்தமான வழக்கல் நடக்குது வழக்கில் பார்ப்போம் இந்த ஃபுல் ரெக்கார்டிங் போட்டால் எனக்கு திருப்பி அந்த நீதிமன்றமாதி மென்று பெருமென்றால் நான் ஒன்றுமே போட மாட்டேன் இது மாதிரி நீதிபதிக்கு நான் எல்லாம் ரைட் பண்ணி கொடுக்குறேன் நான் நீதிபதிய கென நீதிபதி அவர்களுக்கு என்னோட ஃபோனில் லெவன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபிக்கு மேலதையான உரையாடல்கள் இருக்குது அவ்வளோவும் கொடுக்குறேன் அதில் கிணக்க சட்ட வைத்திய அதிகாரிகள் சாதாரண அதிகாரிகளோட பேரெல்லாம் விடுபடும் இதோட எல்லா நல்ல டாக்டர்ஸுட் பேரும் உங்களால் நாசமாகும் நீங்களா இதை நிப்பாட்டி நீங்களா சரண்டை பண்ணி நீங்களா வெள்ளை கொடி எடுத்து நீங்களாவே ஆம்புலன்ஸுக்கு உங்களுக்கே அடிச்சீங்கன்னா நெல்லாம் இல்லாடி ஆமிக்காரே சொல்லுவாங்க உங்களுக்கு எனக்கு இதுக்கு இதை தவிர வேற வழி இல்லை நான் முழுக்க கொடுக்க போறேன் ஜாச்சாரிட்ட எல்லாம் ஹார்ட் டிஸ்கில் இருந்து எல்லாம் கூகுள் டிரைவ் கேட்டிட்டேன் உங்களோட கதைச்சது மெட்ட சட்டை வைத்தியது இப்போ நான் வந்து குற்றவாளி என்று சொல்லி நீங்கள் எல்லாம் சொல்லிக்க சார் நீங்கள் கதைச்சிருக்காது நான் கொடுக்க தான் லெவன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபி இருக்குது அதில் பெரிய பெரிய கன்சல்டன்ட்மாரோட எல்லாம் காய்ச்சிருக்கேன்னு எல்லாம் இருக்குது எனக்கு கொடுத்து தான் ஆகணும் சார் எனக்கு வேறு வழியே இல்லை மன்னிச்சு கொள்ளுங்க இப்படி சில்லறத்தனமான வேலையில் நீங்கள் உங்களுக்கு ஸ்டார்டட் எச்ஆர்மண்டா என்னோட தெரியாது நீங்கள் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் படிக்கலை நீங்கள் எம்எஸ்சிலையும் ஏதோ கையில் வேண்டினான்னு சொல்கிறானுங்க ரிவேர்ட் அடித்து அடுத்து வச்சு போனீங்கன்ட்டு தேவை செய்ய சார் உங்களுக்கு இன்போஸ்ட் வந்தது அப்படின்றதெல்லாம் நான் கதைக்க வச்சிடாதீங்கோ கதைக்க வச்சா கொஞ்சம் கஷ்டமே இருக்கும் நினைக்கிறேன் உங்களோட உங்களை பற்றி நான் குறைச்சி கதைக்க கூடாது தேங்க்யூ ஸோ மச் சார் நீங்கள் அந்த கடிதத்தை விட்ரோ பண்ணுறது உங்களுக்கு இல்லை எனக்குன்னு இல்லை நீங்கள் அது ஒரு வெள்ளை மொட்டை கடிதத்தில் கொடுத்துருக்கீங்க நான் அடித்த கடிதம் உங்களுக்கு லேட் ஹைட்டில் தான் கொடுத்துருக்குறேன் எனக்கு அந்த துணிவு இருக்குது தேங்க்யூ ஸோ மச் சார் இதோடு நீங்கள் உங்கள்ட நீங்களாகவே இருந்து ஜெஃபினட்லி ஜி ஹாஸ்பிட்டலு பேரை நான் ஆசமாக போகிறீங்க கணக்கு ரெக்கார்டிங்கில் நான் நீதிமன்றத்துக்கு கொடுக்குறதே இருக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் சார்